லியோவையே முந்திய கில்லி அப்படின்ட்டு நிறைய செய்தி வெப்சைட்டில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. லியோ படம் ஐநூறு கோடி அறநூறு கோடி வசூல் அப்படின்னு சொன்னாங்களே, லியோ படத்தையே கில்லி படம் வந்து முந்திருச்சா அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் லியோ படத்தை முந்த முடியாது. ஏன்னா லியோ படத்துக்கு வந்து புது படம் அப்படிங்கிறதுனால டிக்கெட் ரேட்டு அதிகமாக இருக்கும். ஆனால் கில்லி படம் வந்து ரீரிலீஸ் அப்படிங்கிறதுனால டிக்கெட் ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் முந்தி இருக்க வாய்ப்பில்லை. அப்புறம் எப்படி முந்திச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தை பார்த்தவர்களோட எண்ணிக்கையை கணக்கு பண்ணி பார்க்கும்போது லியோ படத்தை பார்த்தவங்களை விட கில்லி படத்தை பார்த்தவங்கள் வந்து அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லலை. யார் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோகிணி தியேட்டர் ஓனர் ரேவந்த் விஜய் அவர்களுடைய தீவிரமான விசுவாசி வந்து அப்படி சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு நமக்கு புரியல. ஒருவேளை லியோ படம் வந்து சரியாக போகலை அப்படின்னு இவர் சொல்கிறாரா, அல்லது லியோ படத்தை விட கில்லி தான் டாப் அப்படின்னு சொல்கிறாரா, எப்படி சொல்ல வர்றாரு அப்படின்னு புரியல. ஏன்னா லியோ படம் வந்து ஆறுநூறு கோடி வசூல் அப்படின்னு சொன்னாங்க. கில்லி திரைப்படம் வந்து ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது கோடி வசூல் அப்படின்னு சொன்னாங்க. என்ன தான் டிக்கெட் ரேட்டு வந்து இவங்க பழைய படத்துக்கு கம்மியாக விற்றாலும் ரொம்ப கம்மியாலாம் விற்க மாட்டாங்க. பாதிக்கு பாதி வேணால் குறைச்சி விற்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு முந்நூறு கோடியாவது வசூல் பண்ணியிருந்தால் தான் லியோ படத்துக்கு வந்த ஆடியன்ஸ் வந்து இதுக்கும் வந்ததாக அர்த்தம்.
ஆனால் அதை விட பத்து மடங்கு வசூல் கம்மியாக இருக்குது. அப்போது இது என்ன அர்த்தத்தில் இவங்க இதை போட்டிருக்காங்க அப்படின்னு தெரில. ஒருவேளை ரேவந்த் வந்து விஜய் ரசிகர் அப்படிங்கிறதுனால ஏதாவது சொல்லணும், கில்லி படம் வந்து இப்போ ரீ ரிலீஸ் ஆகி பயங்கரமாக போயிட்டுருக்கு, இந்த நேரத்தில் கொளுத்தி போடுவோம் அப்படின்னு கொளுத்தி போட்டிருக்காரா, அல்லது லியோ வசூல் வந்து அந்தளவுக்கு இல்லையா, அந்த டைமில் அதை வந்து பொய் சொன்னாங்களா அப்படின்னு தெரில. இதை வந்து ரேவந்த் தான் விளக்கணும்.